வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, நேற்று நீட் தேர்வுக்கு எதிராக பயங்கரமாக பொங்கியிருந்தார். பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இந்த நீட் தேர்வு வந்து எதிரானது. திமுக அரசாங்கம் கொண்டு வந்த நீட் விலக்கு மசோதாவுக்கு நான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறேன், அதை நான் வரவேற்கிறேன், ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் இதெல்லாம் வந்து சரி வராது, ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்தவாறு பாடத்திட்டம் இருக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அடுத்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மாநில பாடத்திட்டங்களில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு எப்படி வந்து NCERT சிலபஸில் இருந்து கேள்வி கேட்டால் எப்படி வந்து அவங்க வந்து எழுதுவாங்க, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாருங்க. அதில் கடைசியாக ஒன்று சொல்லியிருந்தார், என்னன்னா இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வேணும்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரணும், ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்டை வந்து உருவாக்கணும், அதாவது சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படிங்கிறத உருவாக்கணும். கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போனதுனால தான் இவ்வளவு பிரச்சனையும். அதனால நம்ம என்ன பண்ணணும், சிறப்பு பொதுப்பட்டியலை வந்து கொண்டு வரணும். ஏன்னா உடனடியாக பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வர முடியாது, அதில் சிக்கல் இருக்கும். அதனால சிறப்பு கன்கரண்ட் லிஸ்ட்டை வந்து கொண்டு வந்து அதில் கல்வியையும் சுகாதாரத்தையும் கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இது பெரிய ஒரு காமெடியாக இருந்துச்சு. கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கு, சரி சிறப்பு பொதுப்பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு, ஓகே. சுகாதாரம் ஆல்ரெடி மாநில பட்டியலில் தான் இருக்கு. மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய சுகாதாரத்தை சிறப்பு கன்கரண்ட் லிஸ்ட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏதோ வாய்க்கு வந்ததை அடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருப்பாரு போல. இல்லை எழுதி கொடுத்தவங்க சரியா எழுதி கொடுத்தாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. இது மாதிரியான ஒரு டிபேட்டை பார்த்தோம். நம்ம சிம்பிளாக ஒரு விஷயம் தாங்க சொன்னோம், என்னன்னா மாணவர்கள் குழப்ப வேண்டாம், குழம்பிக்க வேண்டாம், யாருக்கு சப்போர்ட் பண்றது, யாருடைய ஸ்டாண்ட் கரெக்ட் அப்படின்னு ரொம்பலாம் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக எவ்வளவு அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் மெடிக்கல் காலேஜுக்குள்ள போனாங்க, நீட் தேர்வு வந்த பிறகு எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் போனாங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் கம்பேர் பண்ணி வந்து பாருங்க. நீட் தேர்வு வந்த பிறகுதான் ஏகப்பட்ட பேர் வந்து மெடிக்கல் காலேஜுக்குள்ள போயிருக்காங்க. 7.5% இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல வந்து ரோல் பிளே பண்ணுது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நீட் தேர்வை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 7.5% இடஒதுக்கீடும் காணாமல் போயிடும். அப்போ நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக என்ன நிலைமை இருந்துச்சு? ஒவ்வொரு வருஷமும் சிங்கிள் டிஜிட்ல தான் அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போவாங்க. இந்த தமிழக பாஜக மீது, அண்ணாமலை மீது சில பேர்லாம் வந்து ஒரு விமர்சனம் பண்ணுவாங்க. என்னன்னா, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜக வந்து டவுன் ஆயிருச்சு, இந்த பூத் கமிட்டியெல்லாம் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் அண்ணாமலை மீது பழி போடணும் அப்படின்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா. சில பேர் கட்சிக்குள்ளேயா இருக்கட்டும் இல்லை கட்சிக்கு வெளியாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இப்படி வந்து சார்ஜை முன்வைப்பாங்க. நம்ம என்ன சொன்னோம்னா, என்னமோ அண்ணாமலை வருவதற்கு முன்பாக தமிழக பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரியும் பூத் கமிட்டி ரொம்ப வலிமையாக இருந்த மாதிரியும் பேச வேண்டாம். ஏதோ அண்ணாமலை வந்த பிறகுதான் ஓரளவு நல்லா கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் என்னமோ நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போன மாதிரியும், நீட் தேர்வு வந்த பிறகு அது அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டாம். நீட் தேர்வு வந்த பிறகு தான் இந்த 7.5% இடஒதுக்கீடின்படி அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். இப்போ விஷயத்துக்கு வரலாம். மாரிதாஸ் இருக்காரு பார்த்தீங்களா? மாரிதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீலாங்கரையில் இருக்கக்கூடிய வீட்டுக்காக தான் நீட்டை பற்றி பேசியிருக்காரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னன்னா, அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தாண்டி விஜயுடைய வீடு வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த வீடை வந்து இடிப்பதற்கு கவர்மெண்ட் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. அப்போ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி நீட் தேர்வுக்கு எதிராக பேசினா கரெக்டாக இருக்கும், திமுகவுடைய பாலிடிக்ஸ் மாதிரியே ஒன்றிய அரசு அப்படின்னு மத்திய அரசாங்கத்தை சொன்னால் கரெக்டாக இருக்கும். முக்கியமாக திமுக அரசாங்கம் கொண்டு வந்த நீட் விலக்கு மசோதா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் விஜய் வந்து அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அண்ணாமலை சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்றாரு. அண்ணாமலை பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாத்துக்கும் கருத்து இருக்குங்க, எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, அவங்கவுங்க கருத்தை அவங்கவுங்க தெரிவிக்கலாம். ஆனால் திமுக சார்ந்த அரசியலை விஜய் வந்து கையில் எடுக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா திமுக தான் நீட்டை பற்றி வந்து பேசுவாங்க, நீட்டுக்கு எதிராக பேசுவாங்க, ஒன்றிய அரசு அப்படின்னு பேசுவாங்க, மாநில உரிமை அப்படின்னு பேசுவாங்க. அப்போ திமுக சார்ந்த அரசியலை விஜய் வந்து கையில் எடுக்கிற மாதிரி தெரியுது. இது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். திமுக சார்ந்த கொள்கையோட விஜய் வந்து இப்படியே பேசிக்கிட்டே இருந்தாருன்னா அது பாஜகவுடைய வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. சிம்பிளா அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்றாரு, 2026 4 முனை போட்டி வந்து நடக்கும். இந்த 4 முனை போட்டியில 25 விழுக்காடு ஓட் ஷேரை வாங்கிட்டாலே சீட்டை கன்வெர்ட் பண்ண முடியும், நிறைய தொகுதிகளை வந்து ஜெயிக்க முடியும். இப்போ இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா திமுக மாதிரியே நிறையா கூட்டணி பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து திமுகவுடைய வழியையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இருமொழி கொள்கை அப்படிங்கிறது, ஒன்றியம் அப்படிங்கிறது, நீட் அப்படிங்கிறது, நீட்டுக்கு எதிராக பேசுறது, இது மாதிரி வந்து போய்க்கு இருக்காங்க. இதில் பாஜக மட்டும்தான் தனித்துவமாக இருக்கு. அப்போ பாஜகவுடைய கொள்கை வந்து ஸ்ட்ராங் ஆகும், நிறைய பொதுமக்களை போய் வந்து சேரும். 3 மொழிகளை வந்து விரும்பக்கூடிய நிறைய மக்கள் வந்து இங்கே இருக்காங்க. நீட் தேர்வை ஆதரிக்கக்கூடிய நிறைய மக்கள் வந்து இருக்காங்க. அவங்களுடைய வாக்குகள் மொத்தமாக பிஜேபிக்கு தான் விழுகும், எங்களுக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி கழிச்சு பாரு கணக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலை கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு டார்கெட் இருக்கு, அவர்கிட்ட ஒரு விஷன் இருக்கு. இந்த வருஷத்துக்குள்ள இதுக்குள்ள நம்ம இதை வந்து அச்சீவ் பண்ணணும். இப்போ டபுள் டிஜிட்டை கிராஸ் பண்ணியிருக்கோம், அடுத்த வாட்டி 25 விழுக்காடை வந்து தொட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம கூட்டணியாக தொட்டுட்டோம் அப்படின்னா கூட நிறைய தொகுதிகளை வந்து கன்வெர்ட் பண்ண முடியும். 4 முனை போட்டி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போவே அதற்கான வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. நிறையா பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை சந்தித்து 2026க்கான ப்ரிப்பரேஷன் குறித்து டிப்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு, உத்தரவுகளை பிறப்பிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக மாரிதாஸ் அவர்கள் இந்த நீலாங்கரை வீட்டுக்காக தான் நீட்டுக்கு எதிராக வந்து விஜய் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காருல, அதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.